தேனி மாவட்டம் கூடலூர் வனச்சரகத்திற்குட்பட்ட கண்ணகி கோவில் மற்றும் வண்ணாத்திப்பாறை வனப்பகுதியில் கூடலூர் வனத்துறை அலுவலக பணியாளர்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து வனவிலங்குகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் வனக்காப்பாளர் பூபதி, வனவர் மாசாணம் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர் சுமன் ஆகிய மூன்று பேரும் கண்ணகி கோவில் வனப்பகுதியில் உள்ள வரையாடுகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்போது அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த காட்டு மாடு ஒன்று அவர்களை எதிர்பாராத விதமாக முட்டி தாக்கியதில் வனவர் பூபதி மற்றும் வேட்டை தடுப்பு காவலர் சுமன் ஆகியோர் படுகாயமடைந்தனர். பின்னர் அவர்களை மீட்ட வனத்துறை அதிகாரிகள் சிகிச்சைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வடசென்னை எண்ணூர் விரைவு சாலை எல்லையம்மன் கோவில் சந்திப்பில் போக்குவரத்து போலீசாரின் இழுவை வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி இந்த வாகனத்தை போக்குவரத்து காவலரான தர்மராஜ் என்பவர் இயக்கும் பொழுது வாகனத்தின் பின்பக்கத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த மஞ்சுளா என்ற மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக திருவொற்றியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த நிலையில் தர்மராஜை கைது செய்த போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் காவலர் தர்மராஜ் மீது பொது இடத்தில் அஜாக்கிரதையாக வாகனத்தை ஓட்டுதல் மற்றும் கொலை குற்றம் உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட கேரம் கழகம் சார்பில் ஒய் எம் சி ஏ வளாகத்தில் சேலம் மாவட்ட கேரம் சாம்பியன்ஷிப் போட்டி தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், அகில இந்திய கேரம் சம்மேளனத்தின் துணைத் தலைவர் நாசர்கான் மற்றும் கேரம் விளையாட்டில் அர்ஜுனா விருது பெற்ற மரிய இருதயம் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். இதில் பதினோரு வயது முதல் பத்தொன்பது வயது வரையிலான ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை திறன்பட வெளிப்படுத்தினர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி என் எல் சி நிறுவனம் தனது சுரங்கம் விரிவாக்க பணியை வளையமாதேவி, கரிவேட்டி உள்ளிட்ட கிராமங்களில் மேற்கொண்டு வருகிறது. மேலும் பல்வேறு கிராமங்களுக்கு தற்பொழுது வரை முழுமையான இழப்பீடும் வாழ்வாதாரமும் வேலை வாய்ப்பும் வழங்காமல் விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை கையகப்படுத்துவதாக கிராம மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் நெய்வேலி என் எல் சி நிறுவன அதிகாரிகள் கரிவெட்டி கிராமத்திற்கு வீடுகளை கையகப்படுத்துவதற்காக நில அளவீடு செய்ய வருவதாக கிராம மக்களுக்கு தகவல் கிடைத்த நிலையில் கிராம மக்கள் ஒன்று கூடினர். இதனை அறிந்த என் எல் சி நிறுவன அதிகாரிகள் கிராமத்திற்குள் வராமல் திரும்பி சென்றனர். அப்போது முழுமையான இழப்பீடு வழங்காமல் நில அளவீடு செய்ய வந்த அதிகாரிகளை கண்டித்து கிராம மக்கள் கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏழு கிராமத்தில் உள்ள விவசாயிகள் சார்பாக கருவேட்டிலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி வந்து நிலையெடுப்பு செய்வதற்காக என்எல்சி அதிகாரி வந்திருந்தாங்க. இரநூத்தி எண்பத்தஞ்சு குடும்பங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு குடும்பங்களில் வந்து நூற்றி நாற்பத்தேழு பேர் அளவீடு செஞ்சுருக்காங்க. இந்த அளவீடு செய்த நபர்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்சம், இந்த வயலில் குடியிருக்கிறவங்களுக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு பணம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு முழுமையாக பணம் போடலை. அவங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் இன்னும் முடிவு பண்ணலை. அவங்களுக்கான மாற்று மனை பத்து சென்டு அதில் வீடு கட்டி கொடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கோம். அது கோரிக்கையை முன் வைத்திருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக அதை செஞ்சு தரேன்னு மத்திய அரசு மாநில அரசு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நிலைப்பாடு இன்னும் கையில் எடுக்கலை. இது சம்மந்தமாக திடீர்னு இன்றைக்கி வந்து டிஆர்ஓ தலைமையில் மாவட்ட நிர்வாகத்தில் சேர்ந்தவங்க இன்றைக்கி வருத்தா தெரிவித்தாங்க. அது எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு நாங்கள் ஏழு கிராமத்தை சேர்ந்தவங்க நாங்கள்லாம் ஒன்று கூடி நின்னோம். இன்றைக்கி அவங்க வருத்தத்தை தடுத்து நிறுத்தி அவங்க திருப்பி சென்றுட்டாங்க. வரல, வராமலே போயிட்டாங்க.
தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள மாங்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட வண்ணாத்திப்பட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த ஊரில் தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இது கிராமத்தின் மையப்பகுதியிலேயே அமைந்துள்ளதால் இந்த கம்பெனியிலிருந்து வெளியேற்றப்படும் புகை மற்றும் கழிவுநீர் ஆகியவைகள் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளும் விவசாய நிலத்திலும் கலக்கிறது. இதனால் மூச்சு திணறல், கண் எரிச்சல் ஏற்படுவதாகவும் வாந்தி உள்ளிட்ட ஒவ்வாமை ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ள பொதுமக்கள் இந்த தொழிற்சாலையை மூடக்கோரி அரசு அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்துள்ளனர். ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் பெண்ணாகரம் துணை வட்டாட்சியர் ஜெயலட்சுமி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகம் தாரா ஆகியோரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ பழைய பொருள் குடோனுன்னு ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பிளாஸ்டிக் பொருளை உடச்சி தூள் பண்ணி கழுவி அதை சுத்தப்படுத்தி அனுப்புகிறாங்க. அதனால் அங்கே பக்கத்தில் இருக்க குடியிருப்புகளெல்லாம் ஒரு ஐம்பது வீடு இருக்குங்க சார். அந்த ஐம்பது வீட்டுக்கு கழிவு நீர், துர்நாற்றம், எங்களுக்கு கண்ணெரிச்சல், தொண்டை கரகரப்பெல்லாம் வருது. அதனால் வட்டாட்சியர்கிட்ட நாங்கள் இது கொடுக்க மனு கொடுக்க வந்திருக்கோம் சார்.
சேலம் மாவட்டத்தில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அதில் சேலம் மாவட்டம் முழுவதும் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், குடிநீர் தொடர்பான புகார்கள் ஏதேனும் வரப்பெற்றால் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெரு என்ற பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெரு மக்கள் கொம்பியூன் பஞ்சாயத்தில் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களோடு துத்திப்பட்டு சேதராப்பட்டு சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பத்துடன் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு சென்றுள்ளார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரைக்கு வந்த அவர் மதுரையிலிருந்து வாகனத்தில் கொடைக்கானலுக்கு சென்றுள்ளார். முதலமைச்சரின் வருகையை ஒட்டி கொடைக்கானல் பாமார்புரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போலீசார் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் காவல் நிலையம் அருகே இரண்டு குரங்குகள் மனிதர்கள் குடித்துவிட்டு வீசி சென்ற பாட்டில்களில் இருந்த குடிநீரை எடுத்து தண்ணீர் குடித்துள்ளது. இதனை கண்ட பொதுமக்கள் அதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள நிலையில் தற்போது இந்த வீடியோ வைரலாகி வருகின்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த உள்ள வடமழை மணக்காடு ஊராட்சியில் கடந்த ஆறு மாதங்களாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் வராததை கண்டித்தும் சாலை பகுதியில் உள்ள மண் சாலையை சீரமைத்து தர வேண்டும், வடமழை மருதூர் இணைப்பு சாலையில் வடிகால் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பொதுமக்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தேனி மாவட்டம் வீரபாண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விவசாயிகள் பருத்தி சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் பருத்தி விலை கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குறைவாக உள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பருத்தி விளைச்சலும் குறைந்த அளவில் இருப்பதாக கூறும் விவசாயிகள் பருத்தி விவசாயிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் தமிழக அரசு தங்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் பருத்தி வந்து ரெண்டு ஏக்கரில் வந்து நடவு பண்ணிருக்கோம். ஏக்கருக்கு வந்து எட்டு குண்டாலேருந்து பத்து குண்டால் வரைக்கும் பருத்தி வருது. ஆனால் போன வட்டம் வந்து பருத்தி வந்து விலை நல்ல விலை கிடச்சிச்சு, எட்டாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரம் வரைக்கும் கிடச்சிச்சு. இந்த வட்டம் வந்து பருத்தி வந்து விலை இல்லை, ஆறாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு இப்படி தான் இருக்குது. ஆனால் போன வட்டம் வந்து ஏக்கருக்கு எட்டு குண்டால் டு ஒம்பது குண்டால் வரைக்கும் பருத்தி வந்தது. இந்த வட்டம் ஆறு குண்டால் ஏழு குண்டாலுக்கு மேலே வரல. வெயில் அதிகமாக இருக்கிறனால மகசூல் பாதிக்குது. அடுத்து வேலையாள் சம்பளமும் போன வட்டம் இரநூறுவா கொடுத்தோம், இந்த வட்டம் இரநூத்தம்பது ரூபா கிட கேட்குறாங்க. போன வட்டம் வந்து ஒரு வேலையாள் வந்து பத்து கிலோ பருத்தி எடுத்தாங்க. ஆனால் இந்த வட்டம் வந்து எட்டு கிலோ பருத்திக்கு மேலே எடுக்க முடியல. காரணம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பருத்தி எடுக்கிறது வந்து லேட் ஆகுது. அதனால் கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் செஞ்சு விவசாய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு வேறு வழிகளை காட்டினா நல்லாயிருக்கும்.
திருவள்ளூரை அடுத்த ஆரணி புதிய தமிழ் காலனியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவர் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழில்பேட்டையில் உள்ள சிலிகான் பவுடர் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பல மாதங்களாக சுவாச கோளாறால் அவதிப்பட்டு வந்த அவர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் நுரையீரல் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். பின்னர் இவர் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை குணப்படுத்த நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த தனியார் தொழிற்சாலைக்கு சென்று உதவி கேட்டபோது அவர்கள் பணம் தர மறுத்துள்ளனர். இதனால் மனமுடைந்த அவர் மிகப்பெரிய ஆக்ஸிஜன் சிலிண்டரை சுமந்தபடி தனது குடும்பத்தோடு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மூலசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவர் உளுந்தூர்பேட்டையிலிருந்து மூலசமுத்திரம் கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஆர் ஆர் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவர் இருசக்கர வாகனத்தில் உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஆர் ஆர் குப்பம் கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்துள்ளனர். அப்போது உளுந்தூர்பேட்டையை அடுத்த மூலசமுத்திரம் தக்கா கிராமத்தில் சென்றபொழுது இருசக்கர வாகனங்களை முந்தி செல்வதில் இரு கிராம இளைஞர்களிடையே தகராறு ஏற்பட்டு மோதலாக மாறியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் தகராறில் ஈடுபட்டவர்களை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்காக ஆட்டோவில் ஏற்றிய பொழுது தகராறில் ஈடுபட்ட இளைஞர்கள் போலீசாரையும் கடுமையாக தாக்கினர். இது தொடர்பான வீடியோ காட்சி தற்பொழுது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்களை பிடித்த உளுந்தூர்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டரங்கம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள விளையாட்டு அரங்கங்களில் கோடை காலத்தை முன்னிட்டு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் கோடைகால பயிற்சி முகாம் துவங்கப்பட உள்ளது. இதில் கூடைப்பந்து, கைப்பந்து, ஹாக்கி, கால்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளுக்கு பயிற்சியாளர்களின் மூலம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஏழை எளிய மாணவர்களின் விளையாட்டு கனவை சிதைக்கும் வகையில் இந்த கோடைக்கால பயிற்சிக்கு தூத்துக்குடி உள்ளிட்ட நகரப்பகுதிகளில் இருநூறு ரூபாய் ஜிஎஸ்டி கட்டணத்துடன் பணம் வசூலிக்கப்படுகிறது. மேலும் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் ஐநூறு ரூபாய் ஜிஎஸ்டியுடன் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. இந்த கட்டண வசூலுக்கு விளையாட்டு ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் உடனடியாக இந்த கட்டண வசூலை ரத்து செய்ய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்னைக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடைகால பயிற்சி முகாம் வந்து தருவையில் தூத்துக்குடியில் ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து இரநூறுவா சார்ஜ் பண்றாங்க. பெருநகரங்கள்ல வந்து ஐநூறுரூவா சார்ஜ் பண்றதா சொல்லப்படுது. இதுக்கு முந்தின வருஷம் வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு வந்து இதுக்கு எந்த பைசா வசூல் செய்யப்படல. இன்னைக்கு ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து அமைச்சராக இருக்கிற சூழ்நிலையில இதுக்கு வந்து ஃபண்டு ஒரு இரநூறுபா, அது சின்ன முறை கிடையாது. வந்து தனியார்கள் மூலமா பயிற்சி படிச்சுக்கிறவங்க வந்து பைசா இருக்கிறவங்க படிச்சுக்குவாங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு இருக்கிற இந்த அரசு சார்ந்த நிறுவனங்கள், இந்த விளையாட்டுத்துறை விஷயங்கள் தாங்க. இதுக்கு வந்து இரநூறுபா அப்படின்னு சார்ஜ் பண்றது வந்து கண்டிக்கத்தக்கது. இப்போ உடனே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு இந்த கட்டணத்தை ரத்து செய்து ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இலவசமா இந்த விளையாட்டு பயிற்சி, அதாவது கோடைகால பயிற்சி முகாம் நடத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. மேலும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனை பொருட்டு தமிழக அரசு பொதுமக்கள் அதிக கூடும் இடங்களில் நீர் மோர் மற்றும் ஓ ஆர் எஸ் பொடிகளை வழங்க உத்தரவிட்டது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு சேவைகளை பெற வரும் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக இலவச நீர்மோர் வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் நேரில் பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். இதேபோல் திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் ஓ ஆர் எஸ் கரைசல் வழங்கப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த கருமக்கவுண்டம்பட்டியில் தனியார் கல்குவாரி இயங்கி வருகிறது. இந்த குவாரியில் வெடி வைத்து பாறைகள் எடுத்து செல்வதாகவும் மேலும் அதிக அளவில் லாரிகள் இயக்கப்படுவதால் சாலைகள் சேதமடைந்து விபத்து ஏற்படுவதாகவும் கூறி தனியார் கல்குவாரியை மூட வேண்டும் என கவுண்டம்பட்டியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த வழியாக சென்ற வாகனங்களை வழிமறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மணப்பாறை காவல் துணை கண்காணிப்பாளர் மாரிமுத்து, வையம்பட்டி காவல் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தமிழ்நாட்டில் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனையடுத்து ஈரோடு மக்களவைத் தொகுதியில் பயன்படுத்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சித்தோடு I R D T அரசு பொறியியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் சிசிடிவி கேமரா பழுதானதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டு சிசிடிவி கேமராக்களை பொருத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மேலமணக்குடி சாலையில் சாக்கோட்டை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மணல் ஏற்றி வந்த பதிவு எண் இல்லாத டிராக்டரை சோதனை செய்ததில் எவ்வித அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக மணல் ஏற்றி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து டிராக்டர் ஓட்டி வந்த கரம்ப வயலை சேர்ந்த ராஜேஷ் என்பவரை கைது செய்த போலீசார் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த டிராக்டர் உரிமையாளர் செம்புலவயல் சேர்ந்த தங்கராஜ் என்பவரையும் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த மாடம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். இவர் மறைமலை நகரில் பிரபல தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவர் இரவு செங்கல்பட்டிலிருந்து தாம்பரத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். இதேபோல் சென்னை சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மேகராஜ் என்பவரும் தனது வாகனத்தில் தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது நள்ளிரவு மறைமலை நகர் பகுதியிலிருந்து தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் பணியாட்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பொத்தேரி அருகே சந்தோஷ்குமார், மேகராஜ் ஆகியோர் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது அதிவேகமாக மோதியுள்ளது. இந்த கோர விபத்தில் சந்தோஷ்குமார் மற்றும் மேகராஜ் ஆகிய இருவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் செஞ்சி அடுத்த அப்பம்பட்டு, ஆலம்பூண்டி ஆகிய பகுதிகளில் திமுக செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார் ஏற்பாட்டில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கி சிறப்பித்தார். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம், பணி நிறைவு பாராட்டு விழா, தேர்வு நிலை சிறப்பு நிலை பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா திருச்சி தென்னூர் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் மாவட்ட தலைவர் முனைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் முனைவர் பேட்ரிக் ரெய்மண்ட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு அரசு விரைந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அரசு பதவியேற்று ஏறக்குறைய மூன்றாண்டுகள் நிறைவுற்ற பிறகும் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான எவ்விதமான அறிவிப்பும் அரசிடமிருந்து பெறப்படவில்லை. தமிழகத்தில் உள்ள ஆறு லட்சம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை நலன் கருதி உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும், வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு கொரோனா காலத்திலே பறிக்கப்பட்ட பல்வேறு பணப்பலன்கள் வழங்கப்படாமல் இருக்கின்றன. ஈட்டிய விடுப்பு வழங்கப்படவில்லை. ஊக்க ஊதியம் பழைய முறைப்படி வழங்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் தமிழக அரசுடைய நிதித்துறை செயலாளர் அவர்களையும் தமிழக அரசுடைய நிதியமைச்சர் அவர்களையும் பார்த்து ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழக அரசு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் நலன் கருதி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. தொடக்க கல்வித்துறையிலும் பள்ளிக் கல்வித்துறையைப் போலவே ஏறக்குறைய இன்றைக்கு மாநில அளவிலான முன்னுரிமைக்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுடைய மாநில முன்னுரிமை பட்டியலை வெளியிட்டு விரைவாக கலந்தாய்வினை நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.